ஜோகோ கார்ப்பரேஷன் 45க்கும் மேற்பட்ட கிளவுட் அடிப்படையிலான பயன்பாடுகளை வழங்குகிறது. விற்பனை மற்றும் மார்க்கெட்டிங் முதல் மனிதவள மேலாண்மை, ஐடி, நிதி வரை ஒவ்வொரு முக்கிய வணிகத் துறையையும் இது கையாளுகிறது. முக்கிய பிரிவுகள் மற்றும் குறிப்பிடத்தக்க ஜோகோ தயாரிப்புகள். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், வாடிக்கையாளர் உறவு மேலாண்மை. விற்பனை மற்றும் வாடிக்கையாளர் மேலாண்மைக்கான முழுமையான தளம். தன்னியக்கம், பகுப்பாய்வு மற்றும் ஜியா எனப்படும் ஏஐ உதவியாளரின் நுண்ணறிவு பகுப்பாய்வு வசதி கொண்டது. ஜோகோ சேல்ஸ் ஐக்யூ, நேரடி இணையதள பார்வையாளர் கண்காணிப்பு மற்றும் வாடிக்கையாளர் ஆதரவு, விற்பனைக்கு நேரடி அரட்டை லைவ் சேட் வசதி. மார்க்கெட்டிங் அண்ட் கம்யூனிகேஷன், மார்க்கெட்டிங் மற்றும் தொடர்பு. ஜோகோ கம்பெயின்ஸ், மின்னஞ்சல் மார்க்கெட்டிங் மற்றும் தன்னியக்க முறைமை. ஜோகோ சோஷியல், சமூக ஊடக பதிவுகள் பகுப்பாய்வு மற்றும் பார்வையாளர் ஈடுபாட்டு மேலாண்மை. ஜோகோ சர்வே, ஆன்லைன் கருத்துக்கணிப்பு உருவாக்கம் மற்றும் பகுப்பாய்வு தளம். புரொடக்டிவிட்டி அண்ட் கொலாபரேஷன், திறன் மற்றும் ஒத்துழைப்பு. Zoho Workplace, Zoho Mail, Chat, Writer, Sheet, Show, WorkDrive போன்றவற்றை ஒருங்கிணைக்கும் ஒரே உற்பத்தி தொகுப்பு. ஜோகோ மீட்டிங், இணைய கூட்டங்கள் மற்றும் திரை பகிர்வு ஸ்கிரீன் ஷேரிங் வசதி. ஜோகோ மெயில், பாதுகாப்பான விளம்பரமில்லாத மின்னஞ்சல் ஹோஸ்டிங், தனிப்பயன் டொமைன் ஆதரவுடன். ஃபைனான்ஸ் மற்றும் அக்கவுண்டிங், நிதி மற்றும் கணக்கியல். ஜோகோ புக்ஸ், பில்லிங், வரி, நிதி அறிக்கைகள் போன்றவற்றை நிர்வகிக்கும் கணக்கியல் மென்பொருள். ஜோகோ இன்வாய்ஸ், தொழில்முறை ரசீது மற்றும் கட்டண மேலாண்மை. ஜோகோ எக்ஸ்பென்ஸ், ரசீதுகளிலிருந்து அனுமதி வரை தன்னியக்க செலவு கண்காணிப்பு. ஜோகோ பேரோல், ஊழியர்களின் சம்பள பணப்பரிமாற்றங்களை தன்னியக்கமாக்கும் அமைப்பு. ஹியூமன் ரிசோர்சஸ். ஜோகோ பீப்பிள், வருகை, விடுப்பு, ஊழியர் செயல்திறன் போன்றவற்றை நிர்வகிக்கும் ஹெச்ஆர் தளம். ஜோகோ ரெக்ரூட், பணியமர்த்தல் மற்றும் விண்ணப்ப கண்காணிப்பு மேலாண்மைக்கான ஹெச்ஆர் கருவி. ஐடி மற்றும் செக்யூரிட்டி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு. மேனேஜ் என்ஜின், நிறுவனத்திற்கான உயர்தர ஐடி மேலாண்மை மற்றும் இணைய பாதுகாப்பு தொகுப்பு. ஜோகோ வால்ட், குறியாக்கம் செய்யப்பட்ட கடவுச்சொல் சேமிப்பு மேலாண்மை. Zoho Log 360 cloud server log பகுப்பாய்வு மற்றும் கிளவுட் பாதுகாப்பு கண்காணிப்பு கருவி. பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன், வணிக நுண்ணறிவு மற்றும் தன்னியக்கம். ஜோகோ அனலிட்டிக்ஸ், வணிக பகுப்பாய்வு மற்றும் அறிக்கை மென்பொருள். ஜோகோ கிரியேட்டர், தனிப்பயன் பயன்பாடுகளை உருவாக்கி வேலை போக்குகளை தன்னியக்கமாக்கும் தளம். ஜோகோ ஃப்ளோ, பயன்பாடுகளுக்கிடையே ஒருங்கிணைப்பு மற்றும் வேலைப்போக்கு தன்னியக்கம். ஜோகோ டேட்டா ப்ரிப், தரவு சுத்திகரிப்பு மற்றும் ஏஐ அனலிட்டிக்ஸ்க்கான தயார் செய்யும் கருவி. ஜோகோ ஆர்பிஏ, மீண்டும் மீண்டும் நடக்கும் பணிகளை தன்னியக்கமாக்கும் ரோபோட்டிக் செயல்முறை தளம். ஆபரேஷன்ஸ் அண்ட் காமர்ஸ், இயக்கங்கள் மற்றும் வாணிபம். ஜோகோ இன்வென்ட்ரி, மையப்படுத்தப்பட்ட சரக்கு மற்றும் ஆர்டர் மேலாண்மை. ஜோகோ காமர்ஸ், ஆன்லைன் விற்பனை தளம், கட்டணம் மற்றும் கப்பல் மேலாண்மை வசதியுடன். ஜோகோ பில்லிங், சந்தா மற்றும் பில்லிங் வாழ்க்கைச் சுற்று மேலாண்மை. இன்டகிரேட்டட் சூட்ஸ், ஒருங்கிணைந்த தொகுப்புகள். Zoho One, operating system for business என அழைக்கப்படும் 45 மற்றும் இன்ன பிற இணைந்த பயன்பாடுகள் கொண்ட ஒரே சந்தா தொகுப்பு. ஜோகோ 360, ஒருங்கிணைந்த மார்க்கெட்டிங், சிஆர்எம் மற்றும் பகுப்பாய்வு சூழல். அதர் நோட்டபுள் டெவலப்மெண்ட்ஸ், புதிய மற்றும் குறிப்பிடத்தக்க தயாரிப்புகள். அரட்டை, பாதுகாப்பான குறியாக்கம் செய்யப்பட்ட உடனடி மெசேஜிங் செயலி, வாட்ஸ்அப்புக்கு மாற்று. உலா பிரவுசர், குரோமியம் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தனியுரிமை மற்றும் இந்திய டிஎன்எஸ் வழிமுறை கொண்ட உலாவி. ஜோகோ தயாரிப்புகள் பெரும்பாலும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளன, ஆனால் அவை பெரிய நிறுவனங்களுக்கும் எளிதாக விரிவாக்கப்படக்கூடியவை ஆகும். இதனால் ஜோகோ உலகளாவிய அளவில் மிகவும் விரிவான SaaS, software as a service, சூழல் அமைப்புகளில் ஒன்றாக விளங்குகிறது.